ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆமாங்க, இது வந்து நான் நேற்று தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லைங்களா அஞ்சு கோயிலுக்கு. அது இன்னைக்கு எல்லா மக்களும் எல்லாருமே வந்து இன்னைக்கு கருவறைக்குள்ளே ஊற்றலாம் போய் நம்ம சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகர் பஞ்சமுக பூங்குழலி மாரியம்மன் கோவில் தாங்க இது. ஆமாம், கண்டிப்பாக இன்னைக்கு எனக்கு தெரியாது டைமிங், காலையில் இத்தனை மணிக்கு ஊற்றணும்னு, இல்லாட்டி சொல்லியிருப்பேன். இன்னும் நிறையா கூட்டம் வந்திருப்பீங்க, எல்லாருமே கேட்டீங்க ஏன் சொல்லலேன்ட்டு. சாரி, எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் சொல்லியிருப்பேங்க. நம்ம நேற்று எடுத்துகிட்டு வந்த அஞ்சு தீர்த்தம், அஞ்சு கோயில் தீர்த்தமும் இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி கருவறையில் போய் நம்ம எல்லாருமே நம்ம மனசார அம்மனை நினச்சிட்டு நம்ம ஊற்றலாம். வருஷத்தில் ஒரு டைம் இது நடக்குமாமா, தை பிறந்தோடனே போவாங்களாம். ஆனால் எனக்கு தெரியாதுங்க, இதுதான் நான் முதல் வருஷம் முதல் டைம் போனேன். நிஜமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அது நேற்று போன அஞ்சு கோயிலில் ரெண்டு கோயில் எனக்கு புதுசு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமாம், மூணு கோயில் நான் போயிருக்கேன். அப்புறம் இன்றைக்கி வந்து உள்ளே போவேன்னு நினச்சும் கூட பார்க்கல. கருவறைக்குள்ளே போய் எல்லோரும் தண்ணி ஊற்றுனாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எல்லாருக்குமே இது ஒரு ஆனந்தம், சந்தோஷமாக தான் இருக்கும். யாருக்குமே இது சந்தோஷம் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பிடிக்கும். உள்ளே போய் நம்ம பக்கத்தில் போய் நம்ம அம்மன் டெய்லி தூரத்துலேயே பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் போய் பக்கத்தில் பார்க்குறது எவ்வளோ கொடுப்பனை இல்லைங்களா? நிஜமாலுமே அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. ஆமாம், இது வந்து நிறைய வீடியோ இருக்குது. நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பாதி வீடியோ போட்டுறேன், அப்புறம் இன்னொரு வீடியோவும் போடுறேன் கண்டிப்பாக. அப்புறம் அம்மனுக்கு வந்து பஞ்சமுக நாயகி பூங்குழலி மாரியம்மன் அபிஷேகம் அலங்காரம்லாம் போடுறேங்க. இது வந்து நாங்கள் கொண்டு வந்த தீர்த்த அபிஷேகம். நிறைய பேருக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் இன்னும் கூட்டம் நிறைய வந்திருப்பீங்க. எங்கிட்டே கேட்டீங்க, கோயிலுக்கு போனதை மட்டும் சொன்னீங்க, தீர்த்த ஊற்றுறதை எங்ககிட்ட சொல்லலையேன்னு கேட்டாங்க. எனக்கே நிச்சயமாக தெரியாதுங்க. கோயில் கோயிலேருந்து எனக்கு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அவங்களும் சொல்லலை, அதனால் நானும் உங்களுக்கு சொல்லலை. சாரி, அடுத்த டைம் எதாக இருந்தாலும் நான் போட்டுறேன், மன்னிச்சிருங்க. ஆமாம், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள், மகிழ்ச்சியான நாள்னால் உள்ளே போய் க பக்கத்தில் போய் டெய்லி வார வாரம் டெய்லியும் அம்மனை தூரமாக பார்த்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். போய் நம்ம கையால் தீர்த்தம் ஊற்றிட்டு வந்தது நிஜமாக மனம் மகிழ்ச்சி, மன சந்தோஷமாக இருக்குது. எங்கே எங்கே எப்போ போடுறா, நம்ம ரெகுலர் கோயில் தான், என்னோடய கோயில்னு சொல்ல மாட்டேன், எங்கள் கோயில். ஆமாம், சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகர் பஞ்சமுக பூங்குழலி மாரியம்மன் கோவில் தானுங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப பக்கத்தில். வீடியோ இருக்குது, இன்னொரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இது வந்து பாதி வீடியோ போடுறேன், பாதி வீடியோ இன்னொரு டைம் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இது கம்மியான வீடியோ தான். யாருக்கு தகவல் போகலைன்னாலும் என்னை மன்னிச்சிருங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் இந்த மாதிரி இதை நடந்தால் அதுக்கு முன் தகவலை நான் கோயிலில் கேட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன் என்ன ஏதுன்னு. ஆமாம், இன்றைக்கி சொன்னாங்க எல்லாருமே, நீங்கள் எனக்கு டைம் சொல்லலை, அதனால் எனக்கு தெரியல, நீங்கள்லாம் தண்ணி ஊற்றினீங்க, நாங்கள் மிஸ் பண்ணிட்டோன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிச்சயமாக எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு சொல்லாமல் வேறு யாருக்கு சொல்ல போறேன். நான் ஒவ்வொரு இடமே எங்கள் கோயில் விஷயம் எங்கே போனாலுமே உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். கோயில் விஷயமா வீட்டு விஷயம் கூட யாருக்கு தெரியுதோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் நான் நடந்துக்குவேன். ஆமாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நடராஜர் இருக்கார். அப்புறம் பஞ்சமுக நாயகி காயத்ரி பக்கத்தில் இருக்காங்க, பூங்குழலி மாரியம்மன். ஆமாங்க, எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. போ காலையில் போனது பத்தரை மணிக்கு போனேங்க. மத்தியானம் அன்னதானம் கையோட வாங்கிட்டு வந்துட்டேன். அதை வச்சு நாங்கள் நாலு பேர் சாப்பிட்டோம். அதனால் சாப்பாடு செ செய்யலை, அதனால் லஞ்ச் பாக்ஸும் போடல இன்றைக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த மாதிரி இன்னொரு அடுத்த வருஷம் நடக்கிறப்ப கண்டிப்பாக அனைவருக்குமே நான் தகவல் கொடுப்பேன்.
மறக்காமல் வாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து தண்ணி ஊற்றின அனைவருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோவில் முன்ன பின்ன ஏதாவது குறை இருந்தால் சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் சரி பண்ணிக்கிறேன். ஆமாம், ஏன்னா நானும் இது புதுசாக தான் ஆரம்பிச்சதுக்கு யூடியூப்பு ரொம்ப ப பழகின யூடியூப்பில் நானே முன்ன பின்ன கற்றுக்குறேங்க. ஆமாம், குறைகள் நிறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லிடுங்க. அப்புறம் தீர்த்த ஊற்றின அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. அவங்கவுங்க ஃபோட்டோ அவங்கவுங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிறேன் கண்டிப்பாக வீடியோவை. ஆமாங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக வாருங்கள் அனைவரும். அடுத்த வருஷம் இதே மாதிரி கலந்துக்கலாம். இன்னொரு வீடியோ போடுறேன்.